ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி நம்ம ஒரே விசில் வச்சு குக்கரில் அஞ்சே நிமிஷத்தில் எப்படி இந்த ராகி களி, கேழ்வரகு களி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே வந்து ரொம்ப சுலபமாக எல்லோரும் செய்யக்கூடிய அளவுக்கு ஈஸியாக இந்த கேழ்வரகு களி, கேப்பக்களி, ராகி களி எப்படி செய்யலாங்கன்னு தான் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அடிக அடிகனமான குக்கர் தான் வைக்க முடியும். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ஒரு கால் லிட்டர் தண்ணி இருக்கும். அதான் ஒரு டம்ளர் அதை ஊற்றிடுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ராகி மாவு நல்லா வீட்டில் வா ராகி வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சின்னு வந்து மிஷினில் அரைச்சின்னு வந்த மாவு தான் யூஸ் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில் மாவை சேர்த்து விட்ருவோம். பச்சை தண்ணியிலே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கரைச்சி விட்டுக்குவோம். சுடு தண்ணியில் கரைக்கக்கூடாது, நல்லா பச்சை தண்ணியாகவே கரைச்சி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போது இதில் முக்கியமான ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்னன்றதை காட்டுறேன். அது சேர்த்தா தான் நம்மளுக்கு கட்டி தட்டாமல் பிகினர்ஸ்க்கு கூட சூப்பராக பண்ண முடியும். அது என்னன்றதை காட்டுறேன். இந்த ராகி களி குயிக்காக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். என்ன சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா? நம்மளோட ரவை, வெள்ளை ரவை இருக்கு இல்லையா, அதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இப்போ நான் செய்ய போகிறது ஒரு உருண்டை களி, ஒரு ஆளுக்கு தேவையான அளவு தான் இப்போ நான் காட்டியிருக்கேன். இதை நீங்கள் எத்தனை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கால் லிட்டர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு நம்ம வந்து என்னென்னா ஒரு பங்கு மாவுக்கு ஒன்றரை பங்கு தண்ணி மாதிரி கணக்கு. அதனால் வந்து இது ஒன்று, இதில் ஒரு அரை ஊற்றின அரை மாவு இருந்தால் போதும். நான் எவ்வளோ அந்த தண்ணி கொதிக்கட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், மாவு வந்து இந்த எடுத்த இதே கப்பில் அரை கப் மாவு எடுத்துக்கணும். நான் ஒன்றரை தண்ணி சொல்லியிருக்கேன். அது ஒரு தண்ணி வச்சுட்டோம். அரை கப் மாவுக்கும் நம்ம ஒன்றரை பங்கு தண்ணி வைக்கணும் இல்லையா? ஒரு ப பங்கு வச்சுட்டோம், நான் அரை பங்கு வைக்கணும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை அப்படியே கொட்டிக்குவோம். அதில் நீங்கள் கடமாக வந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதுனா உங்களுக்கு நல்லாயிருக்கும். மாவு உங்களுக்கு கழுவி சுத்தமாக நம்ம பண்ணுறோம் இல்லையா, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொட்டிட்டு இப்போ என்ன பண்ண, கையில் செல்லு வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி கரண்டியோ இல்லை துடுப்போ ஏதாவது வச்சுக்கோங்க. நான் கரண்டியாகவே இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். இது அழகாக அப்படியே கிண்டி விட்டுடுவோம். கிண்டிட்டு காட்டுறேன் இருங்க. இப்போ பாருங்கள், கிண்டிட்டேன். சும்மா அப்படியே கிளறுனா போதும். இங்கே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு கட்டியே இல்லாமல் வரும். ஆனால் அது வெந்திருக்காது. இப்போ ஆஃப் குக் தான் ஆகிருக்கும் இது. இப்போ இதுக்கு என்ன மீதி குக் பண்ணுறதுக்கு நம்ம வச்சு ரொம்ப மெனக்கடை தேவையில்லை. எடுத்து அதே கப்புலேயே கால் கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். கால் கப்பு போதும், அதிகமாக வேண்டாம். நம்ம கலரும் போது நேரடியாக வச்சு கலரும் போது தான் ஒன்றரை தண்ணி ஊற்றணும். ஒன்றே கால் தான் தண்ணி வச்சுருக்கேன் இப்போது. இப்போ இது வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சாரி, நான் உப்பு போட மறந்துட்டேன். ஏதோ வேலையில். நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு இதுக்கு நான் கால் ஸ்பூன் சிட்டிக்கு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஆ இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆ இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து விசில் போட்டுடலாம். இப்போ வந்து வேல்வு போட்டுடலாம். கரெக்டாக ஒரு விசில் வந்தால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே வைக்க தேவையில்லை நம்ம. ஓகேங்களா? அப்படியே இருக்கட்டும், நான் காட்டுறேன். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரே ஒரு விசில் போதும். வந்து ஒரு பத் இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு விசில் வந்து. இப்போ எடுத்துட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா வந்து வயசானவங்க கூட சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த களி நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இந்த கால் டம்ளர் கூட நீங்கள் விடவே வேண்டாம். தண்ணி சும்மா தெளித்து விட்டாவே போதும். இது பார்க்கறதுக்கு இப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இது வந்து நல்லா கெட்டி வந்துடும். இப்போ நம்மளோட களி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து அது சரியாயிடும். பட் இது வந்து எப்படின்னா நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக ஜ டைஜஸ்ட் ஆகிடும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி செய்கிறோம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நான் ஊற்றின அந்த கால் டம்ளர் தண்ணியுமே குறைச்சி ஒரே ஒரு கை தெளிச்சிட்டு மூடிடுங்க. அதுக்கு மேலே தேவையே இல்லை. அந்த ஒரு டம்ளர் தண்ணியே போதும் அரை டம்ளர் மாவுக்கு. ஓகேங்களா? இப்போ அவ்வளோதான். இதுக்கு வந்து இப்போ ஆறட்டும். எனக்கு எனக்கு பல்லு வலி இருக்கிறதுனால அந்த சூடாக எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு சின்ன ஸ்பூனில் நெய் ஊற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்படி கொஞ்சம் லூஸாக இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அரை கப்பு மாவுனா அதுக்கேற்ற ரெண்டு பங்கு தண்ணி கரெக்டாக அரை கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி, அவ்வளோதான். அதுக்கு மேலே வைக்கவே வைக்கக்கூடாது. ஒன்றரை வைக்கணும்னா இல்லை, நீங்கள் போட்டு கிண்டு கிண்டு கிண்டும் போது தான் ஒன்றரை தண்ணி, இல்லைன்னா இதுக்கு ஒரு பங்கு தண்ணி போதும். இதுக்கு நான் சொன்ன அளவு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். வயசானவங்களுக்கு ரொம்ப குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி சீ சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ அதுக்கு வந்து நம்மளோட கீரை மசியல் இருக்குது, சிறுகீரை மசியல், அதை தான் ஊற்ற போகிறேன். ஊற்றி சாப்பிடுவோம், ஒரு வழியில். அடுத்து இங்கே வந்து எக்கு பொரியல் பொடி மாஸ் வச்சுருக்கேன். போய் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நான் சாப்பிட போகிறேன் இது. ஓகேங்களா? ஆற ஆற இறுகிக்கும் கொஞ்சம். அந்த அளவுக்கு கெட்டியாக இல்லைனாலும் நல்லா லூஸாக சாஃப்டாக இருக்கும் சாப்பிட.